இல்லை ஆக்கங்கட்டா கூவை இல்லை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்கள், இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம தாய் கிழவி tiruchisadhana பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை அப்புறம் ஒருத்தர் வந்து வீடியோ கீழே கமெண்ட் போட்டிருக்காரு, nellaivelu tiruchisadhana வந்து கார் வாங்கியாச்சு, நீ ஏன் இன்னும் கார் வாங்கலன்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. ஐயா, முதல்ல அவங்க பொம்பளை பிள்ளை, அவங்க வந்து லேடிஸ், நம்ம ஆம்பளை. அங்கே அழகு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா திரிஷா மாதிரி இருக்காங்க, ஒரு பக்கம் பார்த்தா நயன்தாரா மாதிரி இருக்கா சாதனா. நம்ம முகரக்கட்டையை பார்த்தா ஒரு ஒரு தெருவில் போகிற ஒரு நாலு கால் ஜீவன் கூட என்னை பார்க்காது. நம்ம அந்த மாதிரி இருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி கார் வாங்குவோம்? ஒருத்த பைக்கு கூட எனக்கு கிடையாது, வீட்டில் சொல்லப்போனால் சைக்கிள் கிடையாது, பிள்ளைகளுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு துணிமணி வாங்கி கொடுக்க முடியாது. அப்போ நம்ம எப்படி இல்லை கார் வாங்க? கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பேசுங்க ஐயா. நம்மளையும் மதித்து கார் வாங்கலையான்னு கேட்கியா சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம என்னத்தை வாங்க போகிறோம்? பத்து ஜென்மம் ஆனாலும் வாங்க மாட்டோம். ஆனால் சாதனை அப்படி கிடையாது. பத்து லட்சம் பேர் இருக்காங்க, பத்து லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, பெரிய ஆள். நமக்கு ஒரு பத்தாயிரம் பேர் தான் இருக்காங்க. பத்து லட்சம் பெருசா பத்தாயிரம் பெருசா? பத்து லட்சம் தான் பெருசு. எனக்கு இருக்காங்க ஐயா, ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. இருந்தாலும் உண்மையாக இருந்தால் உண்மையாக இருக்கணுக்கு ஒன்றும் யாரும் வரமாட்டாங்க. எனக்குன்னு இருக்க பத்தாயிரம் பேர் இருக்காங்க, அந்த பத்தாயிரம் பேர் எனக்கு இருக்காங்க, அது போதும். ஆனால் நான் என்ன சொல்கிறது, கார் வாங்குறதுக்கெல்லாம் வந்து அழகு வேணும் ஐயா, முதல்ல திறமை வேணும். அதுக்கப்புறம் சாதனா ஒன்றே ஒன்று, இந்த காரு என்ன சொல்லுத, கார் வாங்கினதுக்கப்புறம் பழைய கார்லாம் வேண்டாம், புதுசு தான் நம்ம வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் கூட நீ ஆடி கார் வாங்க எதிர்பார்த்தேன். சரி, அப்படியே ஆடி கார் அடுத்த வருஷத்தில் வாங்கிடுவேன். இந்த கார் வாங்குறதில்ல முதல்ல சின்னத்தனமான வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்டியா? ஆ முதல்ல அவர் கிளச் எது, பிரேக் எது, ஆக்சிலேட்டர் எது, ஆன் பிரேக் எதுன்னு தெரியாது. ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் நல்லா வண்டி ஓட்டுவேன். ஏன்னா பழைய காரு புது காரு எல்லா காரும் நல்லா ஓட்டுவேன். வண்டி ஓட்ட டிரைவருக்கு வரணும்னு சொல்லி நான் வாரேன் ஓட்டுறதுக்கு. சரியா? ஆமாம், சின்னத்தர மாமன்ட்ட வந்து புது வண்டியை கொடுத்துடாத, அவர் பழைய காரு பழைய வண்டி நல்லா ஓட்டுவார், பழைய காரே ஓட்டட்டும், புதுசு ஓட்டுறதா சொல்லி நான் வந்து ஓட்ட வரேன். சரியா? ஆமாம், ரைட்டு தானே. அடுத்த வருஷத்துல ஆடி கார் எடுக்க வாழ்த்துக்கள். இல்லை அப்புறம் எல்லோரும் என்ன பொறாமையில் பேச நினைக்காதீங்க, பொறாமெல்லாம் கிடையாது. சாதனா நல்லா தான் நடந்து போட்டோம், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கார் வாங்கியிருக்கா. நம்ம வந்து என்றைக்கு கார் வாங்க போகிறோன்னு தெரில, வாங்குவோம், சைக்கிள் வாங்குவோம், அப்புறம் பைக் வாங்குவோம். சரியா? ரைட்டில் மாப்பிள்ளை, வீடியோ பிடிச்சா like பண்ண, கமெண்ட் பண்ண, share பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.